கல்யாண வீடுகளில் வைக்கக்கூடிய மட்டன் தாலி கறி குழம்பு சுலபமான முறையில் நம்ம வீட்டிலையே மட்டன் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ இது நம்ம செய்கிறதுக்கு சிக்கன்லேயும் செய்யலாம், மட்டன்லேயும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி மட்டன் தான் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அது எடுக்கும்போது கொஞ்சம் கொழுப்பு கறியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு முக்கியமான பொருளே இந்த பொடி தான். இந்த பொடி ரெடி பண்ணுறதுக்கு கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது நல்லா ஆறணும். மிக்சி ஜாருக்கு கொட்டி உரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாய் சூடாக இருக்குது. நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மல்லி மசாலா எங்கள் வீட்டிலேயே அரைச்சது அதுதான் சேர்த்துருக்கேன். சூடு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயோட சூடு மட்டும்தான். ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு பூண்டை வந்து நச்சு வச்சுருக்கேன். அதிலிருந்து பாதி வந்து சேர்த்துக்கிட்டேன். சூடாக இருக்கிற மல்லித்தூளில் பூண்டையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வறுத்து வச்சுருக்கிறத நல்லா பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி நல்லா நைஸ் பவுட்ராக இருக்கணும், கொர கொரப்பு இருக்கக்கூடாது. இப்போ அரைச்ச பவுட்ரை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுவாக இருந்தாலும் ஓகே. இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மாவாக இருந்தாலும் ஓகே. இப்போ இதை வந்து தண்ணியை ஊற்றி கரைச்சி இதையும் நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதுதான் முக்கியமானது. அடுத்ததாக நம்ம ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கலாம். நான் மறந்துட்டதுனால தனியாக செய்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி பொரிஞ்சு வரட்டும். நல்லா மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இல்லைனா நீங்கள் நச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ மட்டன் எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மட்டனில் இருக்கக்கூடிய தண்ணி எதுவும் நம்ம ஊற்றிட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஆயில் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. நான் வந்து நல்லெண்ணெயும் நெய் தான் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவு, காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி மல்லி மசாலா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம், அதில் வந்து பூண்டு சேர்த்து வச்சுருக்கோம். அதனால் வேறு எந்த மசாலாவும் தேவைப்படாது. நம்ம நச்சு வச்சுருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய பூண்டையும் இது கூட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. வறுத்து வச்சுருந்த ஜீரகம், வெந்தயம் அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு தான் கலந்து விடணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு கிரேவி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ குக்கரை மூடிட்டு நல்ல குக்கராக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில டைமில் ரெண்டு விசில் இல்லைனா மூணு விசில் தேவைப்படும். இப்போ மூணு விசிலுக்கு அப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்ததாக முக்கியமானது, இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடணும். இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை வந்து கரண்டியை வச்சு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துட்டு ஆல்ரெடி பூண்டு மல்லி மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அதையும் இந்த மாதிரி சேர்த்து விட்டுருங்க. நம்ம பொடியை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் காட்டுறேன். இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து திக்காக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். சுலபமான முறையில் தாளிக்கறி ஆனம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.